கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். அடுத்து வரும் 4 முக்கிய பெயர்ச்சிகள் உங்கள் ராசிக்கு எது சாதகம்? வரும் மாதங்களில் நடக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சியால் எந்த ராசிகளுக்கு எந்தெந்த விஷயங்களில் சாதகமாக இருக்கும்? முதலில் mesham. குருவால் உங்கள் முயற்சிகள் தைரியமும் வெற்றியும் உண்டாகும். rishabam, சனி மற்றும் குரு பகவானால் பொருளாதாரத்தில் சிறப்பான மாற்றம் நிகழும். mithunam, குரு ராகு கேதுவால் விரும்பிய இடமாற்றம் வெற்றி உண்டாகும். kadagam, சனி மற்றும் ராகு கேதுவால் உங்கள் வாழ்வில் அனைத்து பாக்கியங்களும் உண்டாகும். simmam, குருவால் நீங்கள் பணியிடத்தில் பன்மடங்கு லாபங்கள் பெறுவீர்கள். kanni, ராகு கேது பகவானால் தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். thulam, சனி மற்றும் குருவால் பணியிடத்தில் விஸ்வரூப வளர்ச்சி பெறுவீர்கள். virichigam, சனி பகவானால் வாழ்க்கையை மாற்றும் மகத்தான வாய்ப்புகள் அமையும். thanusu, சனி மற்றும் குருவால் புதிய வீடு மனைகள் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். magaram, சனி மற்றும் ராகு கேதுவால் திடீர் தன லாபங்கள் உண்டாகும். kumbam, குரு பகவானால் வாழ்வில் முன்னேற்றம் மற்றும் செல்வம் சேரும். meenam, குரு பகவானால் தன லாபமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.